ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான் ஒரு தலையணையை ஈச்சனாரை அழைத்து தயாரித்தேன். அதில் உருவப்படங்கள் வரையப்பட்டிருந்தன. அது சிறிய மெத்தை போன்றிருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததும் அதை பார்த்துவிட்டு இரண்டு கதவுகளுக்கிடையே நின்றார்கள். அவர்களின் முகம் கோபத்தால் நிறம் மாறத் தொடங்கியது. நான், நாங்கள் என்ன தவறு செய்துவிட்டோம் இறைத்தூதர் அவர்களே என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், என்ன இந்த தலையணையில் என்று கோபமாக கேட்டார்கள். நான், இது நீங்கள் தலைவைத்து படுத்துக் கொள்வதற்காக தங்களுக்கென நான் தயாரித்த தலையணை என்று சொன்னேன். அதற்கு அவர்கள், உருவப்படம் உள்ள வீட்டினுள் இறைவனின் கருணையை கொண்டு வரும் வானவர்கள் நுழைய மாட்டார்கள் என்பதும், உருவப்படத்தை செய்வதன் மறுமை நாளில் வேதனை செய்யப்படுவான் என்பதும், அப்போது அல்லாஹ் உருவப்படத்தை செய்தவர்களை நோக்கி, நீங்கள் படைத்தவற்றுக்கு உயிர் கொடுங்கள் என்று சொல்வான் என்பதும் உனக்குத் தெரியாதா என்று கேட்டார்கள். சஹீஹ் அல் புகாரி 3224.